ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி சாட்டர்டே ஸ்டடி பிளான் என்னது அப்படின்னா, மேக்ஸில் வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அந்த பார்ட்டை மட்டும் நான் முடிச்சுட்டு, ஸோ நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்த்து செவன்த்தில் நம்ம பாலிட்டி வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு ரிவிஷன் மட்டும் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒரு சேனலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா டெஸ்ட்டு வந்து எழுதி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து சொல் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது. ஸோ அந்த சொல்லை வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சொல் இலக்கணம், அதாவது விஜயகுமார் ஐஏஎஸ் அகாடமி இருக்குல்ல, ஸோ அதில் சொல் அப்படி எழுத்து வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு நாம. ஸோ அடுத்து சொல் இருக்குது. ஸோ சொல் இலக்கணம் அதை மட்டும் ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸோ மண்டேலேருந்து ஒரு சூப்பரான ஷெடியூல் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ யூனிட் ஒன்லேருந்து தமிழில் வரும். ஸோ மேக்ஸில் வந்து ஃபஸ்ட்லேருந்து மேக்ஸ் ஒன் பை ஒன்னாக வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜிஎஸ்ல வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் எடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், சிக்ஸ்த்து செவன்த்து பாலிட்டி எடுத்தோமா. இப்போ வந்து எயித்து நைன்த்தை விட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், டென்த்து டேரெக்டாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்து கொஞ்சம் ஹையர் கிளாஸை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற எயித்து நைன்த்தை மட்டும் முடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஸோ இப்போ பேசிக் அடி அடிமட்டமாக இருக்கக்கூடிய சிக்ஸ்த்து செவன்த்து முடிச்சாச்சு. ஓகே.